விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். கத்தாரினுடைய தோஹா நகரத்தின் மீது இஸ்ரேலினுடைய வான்படை தாக்குதல் நடாத்தியிருக்கிறது. சில மணித்தியாலங்களுக்கு முன்பதாக கத்தாரா மாவட்டத்தில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் மிக முக்கிய ஆதரவாளராக கருதப்படுகின்ற அல்லது நட்பு நாடாக கருதப்படுகின்ற, தோழமை நாடாக கருதப்படுகின்ற ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர்கள் வாழ்கிறார்கள் என்று கருதப்படுகின்ற பகுதியை இலக்காக கொண்டு இஸ்ரேல் வான் பாதுகாப்பு படை இந்த தாக்குதலை நடாத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது சர்வதேச விதிமுறைகளை மீறுகின்ற செயற்பாடு என்றும் இதனை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் கத்தார் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை கத்தாரில் வாழும் இலங்கையர்களுக்கோ இந்தியர்களுக்கோ எவ்வித பாதிப்புகளும் இல்லை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் தாங்கள் மெதுவாக கடந்து செல்ல போவதில்லை என்றும் கத்தார் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. கத்தார் தன்னுடைய மண்ணில் எதிர்கொள்கின்ற முதலாவது வான்வழி தாக்குதல் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கத்தார் இதற்கு மறு தாக்குதல் நடாத்துமா அல்லது ஈரானுடன் இணைந்து போரில் குதிக்குமா அல்லது அமெரிக்கா தலையிட்டு மத்தியஸ்தம் வகித்து ஏதேனும் மாற்றுதல்களை ஏற்படுத்த முயலுமா என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் தொடரும் இந்த போர் பதற்றத்தை தொடர்ந்து மசகு எண்ணெய்களின் விலைகள் அதிகரிக்கலாம் என்றும் எத்தனிக்கப்பட்டிருக்கிறது. மன்னிக்கவும், எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எத்தனிப்புகள் தொடர்பில் நாங்கள் இன்னும் சில தகவல்களையும் உங்களுக்கு வழங்க வேண்டியிருக்கிறது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் எத்தனிப்பு என்பது எப்படிப்பட்ட விடயங்களை ஏற்படுத்த போகிறது என்பது தொடர்பில் நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மத்தியஸ்தம் வைக்கக்கூடிய ஒரு நாடாக எங்களுக்கு கத்தாரை கருதலாம். குறிப்பாக ஹமாஸினுடைய தலைவர்கள் கத்தாரினுடைய தலைநகரில் தான் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று தாங்கள் சந்தேகத்தின் பேரில் அல்ல, அதனை உறுதி செய்து கொண்டுதான் தாக்குதலை நடாத்தினோம் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் குறிப்பாக இவர்களினுடைய இந்த தாக்குதல் சம்பவம் என்பது, அதாவது இஸ்ரேல் மிகவுமே இன்னும் ஒரு நாட்டினுடைய எல்லைக்கு சென்று தாக்குதல் நடாத்தும் அளவுக்கு குறிப்பாக இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் உண்டாக்கிவிட்டிருக்கிறது. அதனையும் தாண்டி அமெரிக்காவினோடு பல கோடிகளுக்கான ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இப்படி செய்திருப்பது என்பது அது பேசுபொருளை உண்டாக்கிவிட்டிருக்கிறது. சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பிலே நாங்கள் இன்னும் சில தகவல்களையும் பார்க்கின்ற போது, இது அக்டோபர் ஏழாம் தேதி நடாத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி நடவடிக்கையாக தாங்கள் கருதுவதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இதேவேளை ஹமாஸ் அமைப்பு இது தொடர்பில் எந்த தகவல்களையும் வெளியிடவில்லை. அதேபோல் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை குறித்து சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகளும் தங்களுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதுவரை உத்தியோகபூர்வமாக தகவல்கள் எதுவும் வெளிப்படுத்தப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப்பும் இதுவரை இது தொடர்பில் எவ்வித கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே அன்பான நேயர்களே, இந்த காணொலியை பார்ப்பவர்கள் இந்திய இலங்கை சொந்தங்கள், உங்களுடைய சொந்தங்களுக்கு எவ்வித பாதிப்புகளும் இதன் காரணமாக இல்லை என்பதனையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். ஆகவே பதற்றம் கொள்ளாதீர்கள், உங்களுடைய உறவினர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். ஆகவே அவர்களுடைய மிக முக்கியமான தொடர்புகளை உங்களால் மேற்கொள்ள முடிந்தால் அவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறுங்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் அன்போடு இதேவேளை இந்த தாக்குதல் தொடர்பில் தாம் வன்மையாக கண்டனத்தை தெரிவிப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீப் அறிவித்திருக்கிறார். இதேவேளை கத்தாரோடு தான் தொடர்ந்தும் இணைந்திருப்பதாகவும் தங்களுடைய மக்களும் அதனோடு ஒன்றிணைப்பதாகவும் கத்தாருக்கு தேவையான உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் பாகிஸ்தான் பிரதமர் அறிவித்திருக்கிறார். இதேவேளை இந்த தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விடயத்தினையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதே போல நேபாளத்தினுடைய முன்னாள் பிரதமரினுடைய மனைவி தீயிட்டு கொல்லப்பட்ட கொடுமையும் பதிவாகி இருக்கிறது. நேபாள நாட்டின் முன்னாள் பிரதமர் ஜாலான் நாத் கனலின் மனைவி ரபி லட்சுமி சித்ரகர் அந்நாட்டு போராட்டக்காரர்களால் எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அவருடைய மனைவியை வீட்டிற்குள் அடைத்து வைத்து போராட்டக்காரர்கள் தீயிட்டு கொளுத்தி இருக்கிறார்கள். இலங்கையைப் போல போராட்டம் அங்கே நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் கத்தாரினுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் அமெரிக்கா சற்று விலகு போக்கில் கடைபிடிப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே.